ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு 7:05க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அப்படியே வந்து வரவங்க அப்படியே கலந்துக்கிட்டோம். இன்னைக்கு வந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு பாக்கியம் தான். ஐயாவுடைய கருத்துக்களை நம்ம வந்து பொறுமையாக உள்வாங்கிக்கிங்க. நோட்ஸ் எழுதுறவங்க நோட்ஸ் எழுதிருங்க. இதை நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ லேடிஸ் சேனல்ல வந்து ஒளிபரப்பாகவும் லைவ் வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வர முடியாதவங்க நம்ம அந்த குரூப்ல போடுவோம், பார்த்துக்கலாம். சார் நமஸ்காரம், வாழ்க வளமுடன். நீங்க வந்து வகுப்பை எடுக்கலாம். உங்களுடைய இந்த மேடை உங்கள் வசம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்த்துக்கள் சார். வணக்கம் வணக்கம்
சார் கேட்கலைங்க சார்.
சார். சவுண்டு நீட்டா வச்சுக்கோங்க. மியூட்ல விழுந்துருச்சு. மியூட் ஆன் பண்ணிக்கிட்டு, மியூட் ஆன் ஆகல என்ன அந்த ப்ளூ கலர் வரும் பாருங்க சைட்ல. மியூட் ஆன் பண்ணுங்க சார். மியூட் ஆன் பண்ணுங்க சார். அந்த புள்ளி மாதிரி மைக்கு மாதிரி இருக்கு பாருங்க, அதை தொடுங்க. கீழே கீழே மைக்கு மாதிரி இருக்கா? கீழே மைக்கு மாதிரி இருக்கு பாருங்க, அதை தொடுங்க. வாய்ஸ் கேட்கலங்க சார். மியூட் ஆன் பண்ணி விடுங்க.
மேடம், சார் ஹெட்போன் போட்டதுல ஏதோ ப்ராப்ளம் மேடம். ஹெட்போன் கழட்டிட்டு பேச சொல்லுங்க.
ஹெட்ஃபோன் எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஹெட்ஃபோன்ல லிங்க் வரல. ப்ளூடூத் எடுத்துட்டு ஆர்டினரிக்கு வாங்க, அப்புறம் வேணா ட்ரை பண்ணிக்கலாம். நேற்றைய வகுப்பு ராஜாத்தி ரொம்ப நல்லா எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். திருமண பொருத்தங்கள். மியூட்டை எடுத்துடுங்க. மியூட்டு பொறுமையே இல்லை மக்களுக்கு. உடனே 2 பேரும் லெஃப்ட் ஆகுறாங்க.
சென்டர் பட்டன் சொல்லுங்க அவர்கிட்ட.
சார் சென்டர் பட்டன் கீழே இருக்கு பாருங்க, கீழே அதுல மைக்கு மாதிரி இருக்கும் பாருங்க. அதுல அந்த ப்ளூ கலர் வரும். ப்ளூ கலர்ல ஆன் ஆயிடுச்சுன்னா தெரியல சார். வேற யாரோ ஹெல்ப், வேற யாரா இருந்தா வந்து செய்ய சொல்லுங்க.
பக்கத்துல உங்களுக்கு பக்கத்துல யாராவது இருந்தா கூப்பிட சொல்லுங்க.
அதே ப்ளூடூத்தை ஆஃப் பண்ணணும். அடுத்தது மியூட்டை எடுக்கணும்.
இல்லை மேடம், ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ண சொல்லுங்க மேடம், வந்துடும்.
சார் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் ஆன் பண்ணுங்க. இந்த காது கேளாத வாய்ப்பே சார் பாஷ. சிவாய நம சிரிக்கிறார் சார். ஆஃப் பண்ணிருங்க, ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் வாங்க.